ஓம் சக்தி. வணக்கம். THEAN MITTAI YouTube சேனலுக்காக ஆன்மீக செய்திகள் தருவது சக்தி கவின்பாலு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் செம்பேடு கிராமத்தில் 27வது சக்தி மாலை இருமுடி விழா ஆதிபராசக்தி வார வழிபாடு மன்றத்தில் மிகவும் கோலாகலமாக துவங்கியது. விழாவை அம்மாவின் அருளாசியில் முன்னின்று நடத்துபவர்கள் சக்தி சரவணன், சக்தி குமரன், சக்தி சிவகுமார் மற்றும் செவ்வாடை பக்தர்கள், செவ்வாடை தொண்டர்கள், செவ்வாடை சக்திகள் என்பது விழாவின் சிறப்பு. விழாவில் பெண் சக்திகள் அதிகம் பேர் சக்தி மாலை அணிந்து இருமுடி எடுத்து மன்றத்தில் வழிபாட்டுக்கு வைத்த சிறப்பு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர்பீடம் தந்த அமைப்பின் சிறப்பு. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நெறிகளை பீடநாயகன் சக்தி பங்காரு அடிகளார் தந்த வழிமுறைகளை முறையாக பின்பற்றி பயபக்தியோடு அவரவர் மனக்குறைகளை அம்மா காலடியில் சமர்ப்பித்து ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்று சக்தி மாலை ஏற்றார்கள் சக்திகள். இருமுடியை இறக்கி வழிபாட்டு மன்றத்தில் வழிபாட்டுக்கு வைத்தார்கள். இவையெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது என்றே சொல்ல வேண்டும். அம்மா அருள்வாக்கிலே சக்தி மாலை இருமுடி பற்றி நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றாள். சக்தி மாலை இருமுடி உங்களை எதற்காக போடச் சொல்கிறேன்? உங்கள் பாவக்கணக்கை தீர்ப்பதற்கு, உங்கள் கஷ்டங்களை போக்குவதற்கு. ஒரு முடிப்பையில் எனக்கு அபிஷேக பொருட்கள், ஒரு முடிப்பையில் அரிசி அன்னதானத்திற்கு, பிறகு இருமுடி காணிக்கை எதற்கு என்று கேட்கலாம். அது ஏழைகளின் மருத்துவத்திற்கு. இப்பொழுது புரிகிறதா என் கணக்கு என்று அம்மா அழகாக அருள்வாக்கிலே சக்தி மாலை இருமுடி பற்றி எடுத்துரைக்கின்றாள். அதைத்தான் இங்கே சக்திகள் மன்றத்திலே உடன்பட்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்கள் பலன் பலன், அம்மாவின் அருள்தான் பலன் என்று தொண்டுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்களுக்கு முடிந்த மட்டிலே இங்கே தொண்டுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பாக இருக்கிறது. அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி
பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி
அம்மாவின் அருள்வாக்கெல்லாம் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. அம்மாவின் அருள்வாக்கு எத்தனையோ நாத்திகர்களை, கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்களை மாற்றியிருக்கிறது. அம்மாவின் அருளாசி தெய்வ இருப்பு காட்டி பல அற்புதங்களை செய்திருக்கிறது.
பராசக்தி
ஒவ்வொரு செவ்வாடை சக்திகளுக்கும் ஒரு மிராக்கல் நடந்திருக்கிறது. அதனால்தான் செவ்வாடை பக்தர்கள் வைரம் பாய்ந்த நெஞ்சம் உடையவர்களாக வலம் வருகிறார்கள். அதனால்தான் அம்மா மீது பாரத்தை போட்டு அம்மா இருக்கிறாள், அம்மா பார்த்து கொள்வாள், அம்மா தான் எனக்கு எல்லாம் என்று ஒவ்வொரு சக்திகளும் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்லி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் நோக்கி ஆன்மீக பயணம் செய்கிறார்கள். அந்த பயணத்தில் ஒரு வகை இந்த சக்தி மாலை இருமுடி என்பது. ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி பராசக்தி.